Hi friends, welcome to Big Topic. இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ப்ளஸ் பார்த்தோம்னா இது கூட ஒரு தெளிவான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தோம்னா நிறைய விதமான ரூமர்ஸை கிளப்பிட்டு இருக்காங்க. அதுக்குண்டான விடைகளையும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா விஜய் அவர்களுக்கு இன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு நியூஸ் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அஃபீஷியலாக உள்துறை அமைச்சகம் பார்த்தோம்னா சொல்லிட்டாங்க, மத்திய உள்துறை அமைச்சகம். ஸோ இது பார்த்தோம்னா எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு பிரபலமான அரசியல்வாதிகளுக்கு, ஒரு பிரபலமான நடிகர்களுக்கு, இல்லை பிரபலமான பிஸ்னஸ் மேன்ஸ்க்கு இவங்க எல்லாருக்கும் பார்த்தோம்னா கொடுப்பாங்க. இப்போ விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்குண்டான உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் பார்த்தோம்னா மக்களை களத்தில் இறங்கி சந்திக்கணும். அவர் பார்த்தோம்னா 2-3 ட்ரிப் வந்து களத்துக்கு வந்தார். அங்கே பார்த்தோம்னா மக்கள் சந்திக்கிறதுல ஒரு மிகப்பெரிய தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்பட்டுச்சு. ஸோ மக்களுக்கும் பார்த்தோம்னா பிரச்சனை, விஜய் அவர்களுக்கும் பிரச்சனை. ஸோ இப்படி இருக்கிறப்ப இந்த பாதுகாப்புன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அவங்க பார்த்தோம்னா அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க பாட்டுக்கு கம்முன்னு இருப்பாங்க. பெரிய அளவில் எந்த ஒரு ப்ரெஷரும் இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா விஜய் அவர்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் நிறைய பேர் பார்த்தோம்னா முன்னாடி வருவாங்க. அந்த கூட்ட நெரிசல் ஏற்படும். அதில் யாருக்காவது எதுவும் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை தான். ஸோ அந்த மாதிரி சேதங்கள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றக்காக தான் விஜய் அவர்களுக்கு இந்த பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ தான் விஜய் அவர்களும் பார்த்தோம்னா மக்களை நேரடியாக போய் மீட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுலாமே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படி ஒரு பாதுகாப்பு தான் இப்போ விஜய் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். மத்திய உள்துறை அமைச்சகம் பார்த்தோம்னா இதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்து அதுக்குண்டான ஆர்டரையும் பார்த்தோம்னா கொடுத்துருக்காங்க. விஜய் அவர்களுக்கு இதுக்காக தான் இது வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜய் அவர்களும் பிஜேபியும் ஒன்று, அதாவது பிஜேபியோட பி டீம் தான் விஜய் அவர்கள் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குல்ல. அண்ணாமலைக்கு பார்த்தோம்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்க. இப்போ விஜய் அவர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னா 2-3 தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது பிஜேபி சேர்ந்தவங்களுக்கு மட்டும் கிடையாது, யார் கேட்டாலும் கொடுப்பாங்க. அதுக்குண்டான உண்மையில பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் செக் பண்ணிட்டு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அப்படின்னா பாலிவுட்லலாம் பார்த்தோம்னா நிறைய நடிகர் நடிகைகளுக்கே பார்த்தோம்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தோம்னா என்ன சொல்கிறது, அவங்க பெரிய அளவில் ஒரு சில பேர் கட்சியிலலாம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு. அதனால தான் விஜய் அவர்களுக்கும் பார்த்தோம்னா இப்போ கொடுத்துருக்காங்க. அவரோட பாதுகாப்பு கருதி அவர் கேட்டிருக்காரு, அதுக்காக கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு 3 நாளுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு ரஜினி ரசிகர் ஒருத்தர் வந்து விஜய் மேலே முட்டை வீசணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு வந்து தமிழக வெற்றி கழகத்து விஜய்க்கு பார்த்தோம்னா கொடுத்துருக்காங்க. அதனால் அதுக்காக தான் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சரி போயிட்டுருக்கு. ஆனால் அதெல்லாம் உண்மையான காரணம் கிடையாது. ஸோ இந்த ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தோம்னா இதெல்லாம் கேட்டு வைக்கணும். அதுக்குண்டான ப்ரொசீஜர் எல்லாம் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் பர்மிஷன் கொடுப்பாங்க. ஸோ இது 2-3 நாளுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம் வச்சுட்டு பார்த்தோம்னா இப்போ உடனே கொடுத்துட்டாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது பல நாளாக கேட்டு அதுக்கப்புறமா இப்போ தான் கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்தோம்னா ரூமர் தான், உண்மை கிடையாது. ஸோ இந்த மாதிரி பல ரூமர்ஸ் பார்த்தோம்னா விஜய் அவர்களுக்கு இந்த பாதுகாப்பு கிடைச்சதுனால நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு ரொம்ப வருஷமாக அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த பாதுகாப்பு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி பொறாமையில் கூட பார்த்தோம்னா நிறைய பேர் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் பார்த்தோம்னா இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழக மக்களை சந்திக்கிறதுக்கு எதுக்கு விஜய் அவர்களுக்கு பார்த்தோம்னா பாதுகாப்பு, மக்களோட மக்களாக தானே வர்றாரு, அவரை மக்கள் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. மக்களெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் பார்த்தோம்னா விஜய் அவர் மேலே இருக்கிற அந்த காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே நிறைய பேர் ஏதாவது பிளான் பண்ணி சுற்றிட்டு இருப்பாங்க லூசுத்தனமாக. அவங்கள கட்டுப்படுத்துறதுக்காக தான் இந்த பாதுகாப்பு.
அது எல்லாத்தையும் தாண்டி சீமான் அவர்களே பார்த்தோம்னா 4 பவுன்சர்ஸோடு தானே அங்கங்கே வெளியே போயிட்டு இருக்காரு. அவரே பார்த்தோம்னா பாதுகாப்புக்கு நலன் கருதி போயிட்டு இருக்காரு. ஸோ அப்புறம் எதுக்கு அவருக்கு பாதுகாப்பு, தனியாகவே போய்க்கலாமே. இந்த பிளாக் பனியெல்லாம் போட்டுட்டு பார்த்தோம்னா கூட 4 பேர் எப்பவுமே வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவர் பார்த்தோம்னா தனியாக மக்கள், தமிழக மக்கள், தமிழர்கள் தானே பேசுகிறாரு. அவருக்கே பார்த்தோம்னா பாதுகாப்பு தேவைப்படுது அப்படின்னா தான் அவர் ஆளை கூப்பிட்டு வர்றாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா இவங்க யோசிக்கிறது கிடையாது. வேறு எதுக்கோ நடந்தது அப்படின்னா அதை வச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க சைடு இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது யோசிக்கிறதே கிடையாது. சரி ஓகே, நாத்தாக்கான்னா அப்படி தான் எந்த பிரச்சனையும் கண்ணுக்கு தெரியாது, அவங்க பேசுகிறது மட்டும்தான் பிரச்சனையாக தெரியும். அந்த டாப்பிக்கும் வேண்டாம். ஸோ இப்போ இந்த ஒரு பாதுகாப்பு பிரிவை வந்ததுக்காகவே பார்த்தோம்னா விஜய் அவர் மேலே இவ்வளோ அட்டாக் வருது அப்படின்னா விஜய் அவர்கள் பார்த்தோம்னா இன்னும் எலெக்ஷன் டைமில் என்ன மாதிரியெல்லாம் பேச்சுக்கள் பேச போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து விஜய் அவர்கள் பார்த்தோம்னா சுற்றுப்பயணம் போக போகிறாரு அப்படிங்கிற தகவலும் பார்த்துட்டே இருக்கோம். அப்படி பார்க்கும்போது நிறைய மாவட்டங்களுக்கு நிறைய சின்ன சின்ன இடங்கள், அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மக்களை மீட் பண்ண போகிற அந்த மாதிரியான என்ன சொல்கிறது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அந்த மாதிரியான இடங்களெல்லாம் பார்த்தோம்னா பாதுகாப்பு அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம் தான். அதுக்காக தான் கேட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த பாதுகாப்பு இப்போ கேட்டு வாங்கினது மூலமாக அடுத்த மாதம் கண்டிப்பாக சுற்றுப்பயணம் விஜய் அவர்கள் வரப்போகிறார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ இது எல்லாத்தையும் விட விஜய் அவர்கள் பார்த்தோம்னா மக்களை மீட் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான பாதுகாப்பு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி எத்தனை டைம் மக்களெல்லாம் மீட் பண்ணியிருக்காரு, அப்போல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ அரசியல் ரீதியாக அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா ஒரு சில பேரோட காழ்ப்புணர்ச்சி காரணமாக விஜய் அவர்களுக்கு ஏதாவது நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் போயிட்டுருக்கு. அதுக்காக கூட விஜய் அவர்கள் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்காக தான் இந்த பாதுகாப்பு வாங்குறது, நடந்ததுக்கு அப்புறமா வாங்கி பிரயோஜனம் கிடையாது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை யாராவது ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை பற்றி அப்படி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் Big Topic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema update அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.